ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. நீங்கள் இப்போ பாருங்கள், Germanyயில் வந்து சரியான பனிமூட்டமாக இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பனி பெஞ்சு இடங்கள் எல்லாம் சரியான ஒரு தூரத்தில் இருக்கிற வாகனங்கள் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. எவ்வளோத்துக்கு ஸ்லோவாக வாகனத்தை ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் ஓட்ட முடியும். அவ்வளோத்துக்கு எல்லா இடமுமே பனி மூட்டமாக இருக்குது. இதில் நிறைய பில்டிங்ஸ்கள், வீடுகள் இருக்கிறது ஒன்றுமே விளங்கையில். ரோட்டில் போகிற பாதைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு இப்போதைக்கு இந்த சுச்சுவேஷன் இப்பத்திய நிலைமையில் இருக்குது. இது நீங்கள் காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணி, 8 மணிக்கு இப்படி இருக்குது. அதாவது நீங்கள் 8 மணி மட்டும் இல்லை, இப்போ டைம் போக போக கூட இதே மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு எல்லா இடமும் பனி மூட்டம் குமிஞ்சு போய் இருக்குது. நாங்கள் ஸோ எப்படி வாகனத்தில் போகிறண்டாலும் சரி, நடந்து போகிறண்டாலும் சரி, சரியான கவனமாக இருக்க வேணும். இந்த டைமில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பெய்கிற பனிகள் எல்லாம் வந்து ரோட்டுகளில் ஆட்கள் நடம் பாதை குறைஞ்ச இடங்களில் கொஞ்சம் கூடுதலாக ஐஸ் மாதிரி படிஞ்சு போய் இருக்கும் ரோட்டு வழியே. ஸோ நடக்கிறதெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும். அவ்வளோத்துக்கு வழுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வீடுகளில் எல்லா இடங்களும் கூட பார்த்தா கூட அப்படித்தான் இருக்கும். ஸோ நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம், அதை வாங்க.
இப்போ நான் வந்து ஹைவேயில் போய் கொண்டிருக்கோம். ஆனால் ஹைவேயில் போனாலும் ஒரு ஸ்பீட் லிமிட்டில் தான் போக முடியும். பாருங்கள், எல்லா வாகனங்களும் ஓரளவு ஸ்லோவில் தான் போய் கொண்டிருக்கும். ஏனெண்டா இதில் வந்து அவ்வளோத்துக்கு பனி பெஞ்சு கொண்டு இருக்கிறதால எங்களால் ஒரு லிமிட்டுக்கு கூட போக முடியாது. ஸோ அவங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ ஸ்பீட்டில் நாங்கள் போக வேணுமென்று நார்மலாக ஒரு குறியீடு இருக்கும். ஸோ இதில் வந்து அவங்க அபாய இதுவும் போட்டு 60ல் தான் போகிறதுக்குரிய இந்த மெஷினில் போகுது. அதாவது அதுக்கு கூட நாங்கள் ஓட முடியாது. ஏனெண்டா அவ்வளோத்துக்கு கஷ்டம் இந்த இடத்துல ஓடுறது. கூடுதலாக நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மரங்களில் இலைகள் ஒன்றும் இருக்காது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பனியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் விழுந்து ரொம்ப அருமையாக ரொம்ப அற்புதமாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்த பாருங்கள். நான் ஒரு இடத்துல இதை இறங்கி இந்த வீடியோ எடுத்தேன்னா சின்ன மரங்களில் கூட இவ்வளோ அழகாக அந்த பனி கொட்டி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். See you, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.